சிவகங்கை மாவட்டம் திருவோணம் ஸ்ரீ முத்து மாரியம்மன் ரேணுகாதேவி அம்மன் கோவில் பங்குனி திருவிழாவை முன்னிட்டு ஏராளமான பக்தர்கள் இன்று அக்னி சட்டி ஏந்தி வலம் வந்தனர். திருவோணம் பகுதி மக்களின் காவல் தெய்வமான முத்துமாரியம்மன் ரேணுகாதேவி அம்மன் கோவிலில் வருடந்தோறும் பங்குனி மாதம் 10 நாட்கள் வெகு விமர்சையாக திருவிழா நடைபெறும். திருவோணத்தை சேர்ந்தவர்கள் எந்த நாட்டில் இருந்தாலும் பங்குனி திருவிழா நடைபெறும் நாட்களில் அம்மனை தரிசனம் செய்து செல்வது வழக்கம். இந்த ஆண்டு திருவிழா வரும் கடந்த 20ஆம் தேதி இரவு 9 மணிக்கு கொடியேற்றத்துடன் துவங்கியது. இன்று நிறைவு நாளை முன்னிட்டு ஏராளமான பக்தர்கள் தீச்சட்டி, பொம்மை, கரும்பு தொட்டில் எடுத்து வந்து அம்மனுக்கு நேர்த்திக்கடன் செலுத்தினர். நிறைவு நாளை முன்னிட்டு அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. 10ஆம் நாள் திருவிழாவில் சுற்றுவட்டார கிராம மக்கள் பலரும் அம்மனுக்கு அக்னி சட்டி, 1000 கண் பானை, கரும்பு தொட்டில் எடுத்து வந்து பொங்கல் வைத்து வழிபட்டனர். சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் மைய பகுதியில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ சனீஸ்வரர் திருக்கோவிலில் சனிக்கிழமை திருநாளில் சிறப்பு அலங்கார ஆராதனைகள் நடைபெற்றது. முன்னதாக மூலவர் சனீஸ்வரர் சுவாமிக்கு வெள்ளி கவசம் அணிவித்து வண்ண மலர் மாலைகள் கொண்டு சிறப்பு அலங்காரம் நடைபெற்றன. தொடர்ந்து தீப தூப ஆராதனை காண்பித்து கோடி தீபம், கும்ப தீபம், நட்சத்திர தீபம், ஒரு முகம் மற்றும் 5 முகம் கொண்ட தீப ஆராதனைகள் காண்பித்து உதிரி புஷ்பங்களால் அர்ச்சனைகள் செய்யப்பட்டன. பின்னர் சோடச உபச்சாரங்கள் நடைபெற்று 7 முக தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டன. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ சனீஸ்வரர் சுவாமியை வழிபட்டனர்.
ராமநாதபுரம் சமஸ்தானம் தேவஸ்தானத்திற்கு பாத்தியப்பட்ட திரௌபதியம்மன் கோவில் வடகிழக்கு தெருவில் உள்ளது. கோவிலுக்கு கடந்த மார்ச் 27ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கி திருவிழா நடைபெற்று வருகிறது. ஒவ்வொரு நாளும் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மகாபாரதத்தில் திரௌபதியை தர்மர் திருமணம் செய்து கொள்ளும் நிகழ்ச்சியாக திருக்கல்யாண வைபவம் நடந்தது. முன்னதாக சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்கி சிறப்பு பிரார்த்தனைகள் செய்து திருக்கல்யாண வைபவத்தை நடத்தி வைத்தார். அதனைத் தொடர்ந்து மாலை மாற்றும் நிகழ்வும் நடைபெற்றது. திருக்கல்யாணம் முடிந்த பிறகு திருமண கோலத்தில் வீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார்கள். இந்நிகழ்வினை தொடர்ந்து அனைத்து பக்தர்களுக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. இந்த திருக்கல்யாண வைபவத்தில் நூற்றுக்கணக்கான பெண் பக்தர்கள் கலந்து கொண்டார்கள். நாமக்கல் மாவட்டம் குமரிபாளையம் ஊராட்சிக்குட்பட்டு மாமரத்துப்பட்டி சின்ன தம்பிப்பாளையம் கிராமத்திற்குட்பட்டு மாமரத்துப்பட்டியில் உள்ள அருள் தரும் அம்பிகையாக விளங்கும் அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் ஆலய பங்குனி மாத திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான பக்தர்கள் அக்னிச்சட்டி எடுக்கும் நிகழ்வு இன்று காலை மிக விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் ஊர் மாரியம்மன் கிணற்றிலிருந்து அக்னிச்சட்டியை கைகளில் பக்தி பரவசத்தில் ஏந்தி திருக்கோவிலை சுற்றி வந்து தங்களது நேர்த்தி கடனை செலுத்தினர். அப்போது மூலவர் ஸ்ரீ மாரியம்மனுக்கு மகாதீபம் காண்பிக்கப்பட்டது.
இதில் இப்பகுதி பக்தர்கள் கலந்து கொண்டனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகம் மிக சிறப்பாக செய்திருந்தனர். நாமக்கல் மாவட்டம் மோகனூர் காவிரி கரை மீதுள்ள அருள்மிகு அசல தீபேஸ்வரர் சிவாலயத்தில் பங்குனி மாத ஞாயிற்றுக்கிழமையை முன்னிட்டு இங்கு தனி சன்னதியில் உள்ள ஸ்ரீ சரபேஸ்வரருக்கு மாலை 4:30 மணியிலிருந்து 6 மணி வரை உள்ள ராகுகால நேரத்தில் ஸ்ரீ சரபேஸ்வரருக்கு பஞ்சாமிர்தம், தேன், பால், தயிர், இளநீர், திருமஞ்சனம், மஞ்சள், சந்தனம், விபூதி என பல்வகையான வாசனை திரவியங்களை கொண்டு சிறப்பு அபிஷேகமும் பின்னர் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. சிவபெருமானின் 64 மூர்த்தங்களில் ஸ்ரீ சரபர் 30வது மூர்த்தமாகும். பாதி சாரீரம் விலங்கினாலும் பயங்கர சக்தி படைத்த யாழியாகவும், பாதி சாரீரம் பறவையினால் மிக சக்தி வாய்ந்த சரபட்சியாகவும் பயங்கர உருவத்துடன் சரபேஸ்வரரின் தோற்றம் இருக்கும். இந்த சரபேஸ்வரரை ராகுகால நேரத்தில் ஞாயிற்றுக்கிழமை வணங்குவதால் எதிரிகள் குலநாசம், புக்தி முக்தி ஏற்படுதல், பில்லி சூன்யம் ஒழிப்பு, மரண பயம் நீங்குதல், மனவியாதிகள் நீங்குதல், குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகுதல், ராஜ உபச்சாரம் உள்ளிட்டவைகள் கிட்டுவதென ஐதீகம். எனவே பக்தர்கள் இந்த சரபேஸ்வரரை 11 முறை சுற்றி வணங்கி சென்றனர். வருகை புரிந்த பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. நாமக்கல் பரமத்தி வேலூர் வட்டம் பாண்டமங்கலம் அருள்மிகு பிரசன்ன வெங்கட்ரமண பெருமாள் ஆலயத்தில் தெலுங்கு வருட பிறப்பினை முன்னிட்டு மூலவர் பெருமாளுக்கும் உற்சவர் பெருமாளுக்கும் சிறப்பு அபிஷேகமும் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. அப்போது பஞ்சாங்கம் வாசிக்கப்பட்ட பின்னர் அலங்கரிக்கப்பட்ட உற்சவர் பெருமான் பல்லக்கில் எழுந்தருளி திருவீதி விழா புறப்பாடு நடைபெற்றது. அப்போது முக்கிய வீதிகள் வழியாக திருவீதி உலா நடைபெற்றது. வழிநெடுக பக்தர்கள் தேங்காய் உடைத்து பெருமாளை வழிபாடு செய்தனர்.
சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் மையப்பகுதியில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ பிள்ளைவயல் காளியம்மன் திருக்கோவிலில் 48வது நாள் மண்டல பூஜை விழாவை முன்னிட்டு அம்மனுக்கு சிறப்பு யாக பூஜைகளும் அபிஷேக ஆராதனைகளும் நடைபெற்றது. மிக பழமையான திருக்கோவிலில் கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. இவ்விழாவின் 48வது நாள் மண்டல பூஜை வைபவம் இன்று நடைபெற்றது. முன்னதாக அம்மன் சன்னதி முன்பு புனித நீர் நிரப்பப்பட்ட நவ கலசங்களை வைத்து யாக குண்டம் அமைத்து கணபதி பூஜையுடன் யாக பூஜைகள் துவங்கியது. தொடர்ந்து அம்மனின் மூல மந்திரங்கள், துர்கா ஹோமங்கள் நடத்தி யாக குண்டத்தில் 108 மூலிகை பொருட்கள், பழங்கள் சமர்ப்பித்து பூர்ணகுதி அளிக்கப்பட்டன. பின்னர் கலசங்களுக்கு உதிரி புஷ்பங்களால் அர்ச்சனைகள் செய்து பஞ்சமுக கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மங்கள வாத்தியங்களுடன் கடம் புறப்பாடு நடைபெற்று கோவிலை சுற்றி வலம் வந்து மூலவர் ஸ்ரீ காளியம்மனுக்கு திருமஞ்சன பொடி, மஞ்சள், பால், தயிர், இளநீர், சந்தனம், பன்னீர் உள்ளிட்ட பல வகையான நறுமண திரவியங்கள் கொண்டு அபிஷேகங்கள் நடைபெற்று வேத மந்திரங்கள் முழங்க கலசத்தில் உள்ள புனித நீரால் அபிஷேகம் செய்யப்பட்டது. இதனையடுத்து சர்வ அலங்காரம் நடைபெற்று கோடி தீபம், கும்ப தீபம், நாக தீபம் மற்றும் ஷோடச உபச்சாரங்கள் நடைபெற்றன. நிகழ்வாக உதிரி புஷ்பங்களால் அர்ச்சனைகள் செய்து ஏழுமுக தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு காளியம்மனை வழிபட்டனர். விழாவை முன்னிட்டு அன்னதானம் நடைபெற்றது. தென் மாவட்டத்தில் பிரசித்தி பெற்ற தாயமங்கலம் முத்துமாரியம்மன் கோவிலில் பங்குனி திருவிழா இன்றிரவு கொடியேற்றத்துடன் தொடங்கியது. சிவகங்கை மாவட்டம் இளையான்குடி அருகே பிரசித்தி பெற்ற தாயமங்கலம் முத்துமாரியம்மன் கோவில் பங்குனி திருவிழா இன்று காலை 10:35 மணிக்கு நவசக்தி ஹோமம், லட்சார்ச்சனையும் அதனைத் தொடர்ந்து இரவு 10:30 மணிக்கு விக்னேஸ்வரர் பூஜை நடத்தப்பட்டு அம்மன் சன்னதி முன்பு அலங்கரிக்கப்பட்ட கோவில் கொடிமரத்தில் கொடியேற்றத்துடன் விழா துவங்கியது. அதனைத் தொடர்ந்து தினமும் இரவு 10:30 மணிக்கு அம்மன் சிம்மம், குதிரை, காமதேனு, அன்னம், பூத வாகனங்களில் திருவீதியுலா வருகின்றார். ஏழாம் திருநாளான ஏப்ரல் 5ஆம் தேதி பக்தர்கள் அம்மனுக்கு பொங்கல் வைத்து சிறப்பு வழிபாடு நடைபெறுகின்றது. ஏப்ரல் 6ஆம் தேதி இரவு 7 மணிக்கு அலங்கரிக்கப்பட்ட மின்னொளி சப்பரத்தில் முத்துமாரியம்மன் வீதியுலா வருவார். ஏப்ரல் 7ஆம் தேதி காலை 7:20 மணிக்கு பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பால்குடம், அக்னி சட்டி, கரும்பு தொட்டில் ஏந்தி நேர்த்தி கடன் செலுத்துவர். அன்று மாலை 5 மணிக்கு ஊஞ்சலில் அம்மன் எழுந்தருள்வார். இரவு 10 மணிக்கு அம்மன் புஷ்ப பல்லக்கில் வீதியுலா வருவார். ஏப்ரல் 8ஆம் தேதி இரவு 7:20 மணிக்கு தீர்த்தவாரி உற்சவத்துடன் பங்குனி திருவிழா நிறைவு பெறுகின்றது. பழனி அருள்மிகு பெரிய நாயகியம்மன் திருக்கோவிலில் யுகாதி திருநாளை முன்னிட்டு பஞ்சாங்கம் வாசிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. சாயரட்சை பூஜையின் பொழுது அருள்மிகு பெரிய நாயகியம்மன், அருள்மிகு வள்ளி தெய்வானை சமேதர் முத்துக்குமாரசுவாமி, அருள்மிகு கைலாசநாதருக்கு சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பஞ்சாங்கத்துக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டது. பழனி கோவில் பட்டத்து குருக்களான செல்வ சுப்பிரமணிய குருக்கள் பஞ்சாங்கத்தை படித்து அதன் சாராம்சங்களை விளக்கினார். மழை வருஷிக்கும் காலம், வெப்ப நிகழ்வு, விவசாய செழிப்பு, இயற்கை சீற்றங்கள் குறித்து விவரித்தார். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை திருக்கோவில் நிர்வாகம் செய்துள்ளது. ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு பெரியநாயகி அம்மனை தரிசனம் செய்தனர்.
மயிலாடுதுறை மாவட்டம் திருக்கடையூர் அருகே பிள்ளை பெருமாள் நல்லூர் ஊராட்சியில் உள்ள திருமெஞ்ஞானத்தில் பிரசித்தி பெற்ற இந்து அறநிலைத்துறைக்கு சொந்தமான பிரம்மபுரீஸ்வரர் கோவில் உள்ளது. இக்கோவிலில் உள்ள கிணற்றிலிருந்து புனித நீரை எடுத்து வந்து தினமும் திருக்கடையூர் அமிர்தகடேஸ்வரர் சுவாமிக்கு அபிஷேகம் செய்யப்படுகிறது. இந்த கோவிலில் ஆண்டுதோறும் பங்குனி மாதம் அசுபதி நட்சத்திரத்தன்று தீர்த்தவாரி நடைபெற்று வருகிறது. இந்நாளில் கோவில் கிணற்றில் பக்தர்கள் புனித நீராடுவது சிறப்பம்சமாகும். மேலும் இந்த நீர் காசிக்கு இணையான புனித நீராக கருதப்படுகிறது. ஆண்டில் பங்குனி அசுவதி நட்சத்திரத்தன்று மட்டும் பக்தர்கள் இந்த கோவில் கிணற்றில் புனித நீராட அனுமதிக்கப்படுவார்கள். இந்நிலையில் பங்குனி அசுபதி நட்சத்திரத்தினை முன்னிட்டு தீர்த்தவாரி நடைபெற்றது. இதில் தருமபுரம் ஆதீனம் மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் கலந்து கொண்டு முதலில் கோவில் குளத்தில் புனித நீராடினார். பின்னர் புனித கிணற்றில் நீராடினார். இதையொட்டி ஆம்ல குஜாம்பிகா, பிரம்மபுரீஸ்வரர் ஆகிய சுவாமிகளுக்கு பால், தேன், பன்னீர், இளநீர், சந்தனம், விபூதி உள்ளிட்ட பொருட்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. பின்னர் சிறப்பு அலங்காரம் செய்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து கோவில் கிணற்றில் பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று புனித நீராடி சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவை முன்னிட்டு பக்தர்களுக்கு கோவில் நிர்வாகம் சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது. விழாவில் கணேச குருக்கள், கோவில் நிர்வாகிகள் மற்றும் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தூத்துக்குடி மாவட்டத்தில் அமைந்துள்ள நவ திருப்பதி கோவில்களில் மூன்றாவது ஸ்தலமான திருப்புளியங்குடி காய்சினிவேந்தர் பெருமாள் கோவிலில் பங்குனி திருவிழா கடந்த மார்ச் 22ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. திருவிழா நாட்களில் தினமும் சுவாமி காய்சினி வேந்த பெருமாள் காலையில் பல்லக்கில் வீதி புறப்பாடும், இரவில் சிம்ம வாகனம், அனுமர் வாகனம், சேஷ வாகனம், யானை வாகனம், குதிரை வாகனம், கருட வாகனம் ஆகிய வாகனங்களில் வீதி உலா நடைபெறுகிறது. 9ஆம் திருவிழாவை முன்னிட்டு இன்று அதிகாலையில் கோவில் நடை திறக்கப்பட்டு காலை 5 மணிக்கு விஸ்வரூபம், காலை 5:30 மணிக்கு நித்தியல் கோஷ்டி, பின்னர் திருமஞ்சனம் நடைபெற்றது. இரவில் தெப்ப உற்சவத்தினை முன்னிட்டு சுவாமி காய்சினி வேந்த பெருமாள் சிறப்பு அலங்காரத்தில் தெப்பத்தில் எழுந்தருளினார். தீபாராதனைக்கு பின்னர் தெப்பத்தில் 7 முறை சுவாமி காய்சினி வேந்த பெருமாளை வலம் வர செய்தனர். இந்நிகழ்வில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். திருவிழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகத்தினரும் பக்தர்களும் செய்திருந்தனர்.
கொஞ்சம் கொஞ்சம் நகர்ந்து.
அந்த சுற்று வரும் பாருங்க. பாருங்க, ஒரு மூணு சுற்று பாருங்க.
பாறை போன எங்க பாறை போன பண்ணு வச்சுக்கிறா.
என்ன நிக்க இதுல ஒவ்வொன்றா துண்ணுல என்ன துண்ணுது? சின்னதா பச்சை கலர்ல துண்டு இருக்குல்ல, இந்த மூணு தானா?
என்ன நிக்க இதுல ஒவ்வொன்றா சின்னதா பசங்க. என்ன நிக்க இதுல ஒவ்வொன்றா சின்னதா பசங்க.
என்ன நிற்க இதில் ஒவ்வொன்றா சின்னதாக சின்னதாக பசங்க.
<laughs>